எனக்கு நல்லா தெரியும், நம்மக்கிட்ட baba ஸ்டாச்சு வாங்குறவங்க கண்டிப்பாக ஒரு மிராக்கிள் ஸ்டோரி வந்து எனக்கு ஷேர் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் இப்போ இது இவங்க இப்போ ரீசெண்டாக நம்மக்கிட்ட ஸ்டாச்சு வாங்கினவங்க ஷேர் பண்ணுற மிராக்கிள்ஸ் என்னாலே நம்ப முடியல. பட் ஃபோட்டோ ப்ரூஃபோட எனக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி baba வாங்குறவங்களுக்கு, பெரிய baba வாங்குறவங்களுக்கு வைஜெயந்தி மாலா, பெரிய பாதம், ஒரு செமி சில்க் saree வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை எப்படி ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்கறது தான் இது. அண்ட் வந்து மீடியம் சைஸ் baba வாங்குறவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி பாதம், பாபாவோட ஸ்டாண்டு, புடவை எல்லாமே கிஃப்டாக கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி மட்டும்தான். கோயம்புத்தூர், சூலூர், காரமடை, மேட்டுப்பாளையம் இந்த சர்க்கிளில் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் டேரெக்டாக வந்து பாபாவை கூட்டிகிட்டு போங்க வீட்டுக்கு. இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி வைக்கிறோம். பெரிய ஒரு மிராக்கல் வீடியோ நான் வந்து அடுத்து போஸ்ட் பண்ணுவேன். மேபி நாளைக்கு போஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ சாய்ராம்.